Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் health டிபார்ட்மெண்ட்டில் இருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனோட சேலரி என்ன, ஏஜ் லிமிட் என்ன, என்ன படிச்சிருக்கணும், எவ்வளோ விதமான போஸ்ட்டுகள்லாம் கொடுத்துருக்காங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில்அப் பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது உங்களோட பேர், அப்பா பேர், அப்புறம் date of birth, age, community, experience, இதனோட பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஒரே பேஜ் தான், ஈஸியாக வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். என்னென்ன போஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆடியோலஜிஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து சிகிச்சை உதவியாளர், இடைநிலை சுகாதார பணியாளர், பல்நோக்கு சுகாதார பணியாளர், இந்த மாதிரியான ஒரு நான்கு விதமான போஸ்ட்டு. ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே அதுக்கு என்னென்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க, தமிழ்லையும் கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷனு ஈஸியாக வந்து படித்து பார்க்கலாம். இந்த ஆடியோலஜிஸ்ட் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் டிகிரி படிச்சிருக்கணும். எதுலன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் பாத்தாலஜியில். ஓகேவா? அதுக்கடுத்து தெரப்பட்டிக் அசிஸ்டண்ட் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ நர்சிங் வந்து முடிச்சிருக்கணும் தெரபிஸ்ட் கோர்ஸில். அதுக்கடுத்து mid level health care provider, அதுக்கு பார்த்தீங்கன்னா டிஜிஎன்எம் இல்லை பிஎஸ்சி நர்சிங்கு இல்லை B S C nursing with integrated curriculum. ஓகேவா? அதே மாதிரி அந்த தமிழ்நாடு நர்சிங் கவுன்சிலில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மல்டி பர்பஸ் health ஒர்க்கருக்கு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். பயாலஜி இல்லை பாட்னி இல்லை ஜுவாலஜி அதில் ஒரு கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டென்த்தில் வந்து தமிழ் ஒரு பாடமாக வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேர்டு வந்து நீங்கள் வந்து two years multi purpose health worker முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லாமே வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் நிறையவே கொடுத்துருக்காங்க. தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கப்புறம் சேலரியுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். டெம்பரரியான கவர்மெண்ட் ஜாப் தான். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில்அப் பண்ணி மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட ஆட்சியர் வளா அலுவலக வளாகம், நாமக்கல் மாவட்டத்துக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அங்கேருந்து தான் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து நேர்லேயோ இல்லை வந்து போஸ்ட்டில் சென்ட் பண்ணுறதா இருந்தால் ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவும் சென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத இங்கே கிளியராக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். தேவைப்படுறவங்க அந்தந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம். நாமக்கல் மாவட்டம் மாவட்ட நலவாழ்வு சங்கத்திலிருந்து தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு நீங்கள் ஜூலை நாலாம் தேதி வரலும் தாராளமாக வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேவா? நேரில் இல்லை போஸ்ட் மூலமாக எதுலனாலும் சென்ட் பண்ணலாம். இது வந்து ஒரு டெம்பரரியான கவர்மெண்ட் ஜாப் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.